காலையில் நாலு இட்லி, வடை, பொங்கல், பூரி, சட்னி, சாம்பார்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா எல்லா வதையையும் கலெக்ட் பண்ணி போட்டு அரைச்சி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் எதுக்காக? இருக்க அழகை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்த தான். அதுக்காக பல கஷ்டங்கள் பட்டு தானே ஆகணும். ஒன்றுமே இல்லை, உப்பு இல்லை, சப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. நான் குண்டா இருக்கேனா அப்படின்னு கேட்டால் இந்த உலகத்திலே ரெண்டே ரெண்டு ஜீவன் மட்டும்தான் நீ குண்டா இருந்தால் தான் அழகு அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஒன்று வந்து எங்கள் அம்மா, இன்னொன்று வந்து என்னோடய best friend, close friend Shalini. Shalini என்ன சொல்லுவா அப்படின்னா, ஏய் நீ வந்து குண்டா இருந்தா தாண்டி அழகாக இருக்க, நீ ஏன்டி குண்டுன்னு நினைக்கிற, சப்பின்னு நினச்சிக்கோ அப்படிம்பா. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அம்மா அது நம்ம பரம்பரையே அப்படிதாம்மா, அது ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்வாங்க. ஸோ நாம் எப்படி இருந்தாலும் நம்மளை வந்து லவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா அம்மா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம குழந்தைங்க, அப்புறம் இந்த ஹஸ்பண்டையும் கூட ஆட் பண்ணிக்கலாம்.